பஞ்சாங்க சாஸ்திரத்துல பாத்தீங்கன்னா, கனவு சாஸ்திரங்கள்லயும் பாத்தீங்கன்னா, இந்த கனவு வந்ததுன்னா உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுத்து நிறுத்த முடியாது அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது என்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். பொதுவா கனவு அப்படிங்கிறது நம்மளுடைய குலதெய்வமோ இஷ்ட தெய்வமோ அல்லது நம்மளுடைய முன்னோர்களோ நமக்கு வர இருக்கக்கூடிய நல்லதையோ கெட்டதையோ அல்லது இந்த மாதிரி நீ எச்சரிக்கையா இருக்கணும் அப்படிங்கிறத வந்து நமக்கு முன்கூட்டியே உணர்த்துவதற்காக இந்த கனவு வருது. எல்லா கனவுமே அப்படியா அப்படின்னு கேட்டிங்கன்னா அப்படி கிடையாது. பகல் கனவு பலிக்காது, அது எல்லாருக்கும் தெரிந்த விஷயம். அதே மாதிரி இரவுலையும் நம்ம எந்த நேரத்துல கனவு காண்றோம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இந்தந்த நேரத்துல காணக்கூடிய கனவு இத்தனை நாட்களுக்குள் பலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. அது மாதிரி தான் இருக்கும். அதே மாதிரி சில சமயம் நமக்கு இருக்கக்கூடிய ஆசைகள், எண்ணங்கள் இதெல்லாம் வந்து கனவா வரும். அதெல்லாம் வந்து பலிக்காது. ஆழ் மனதுல இருக்கக்கூடிய ஆசைகள் வந்து பலருக்கு வந்து கனவா வரும். அதெல்லாம் பலிக்கவே பலிக்காது. சில கனவுகள் வந்து என்ன ஆகும் அப்படின்னா நமக்கு ஞாபகத்திலேயே இருக்காது. அந்த மாதிரி ஞாபகத்துல இல்லாத கனவும் பலிக்காது. நமக்கு தெளிவா அந்த கனவு வந்து ஞாபகத்துல இருக்கணும். நம்ம பகல்ல எழுந்திருச்சோம் அப்படின்னா நம்ம கற்பனையில அப்படியே நம்ம மன கண் முன்னாடி அந்த கனவு வந்து அப்படியே தத்ரூபமா இருக்கணும். அப்படிப்பட்ட கனவு தான் பலிக்கும் அப்படின்னு ஆன்மீகத்துல சொல்லப்பட்டுள்ளது. அந்த கனவுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா அதே அர்த்தத்தோட இருக்குமா? இப்ப கனவுல வந்து ஒரு குழந்தை சிரிக்குதுன்னா நிஜத்துல ஒரு கன்சீவா இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு குழந்தை பிறந்து குழந்தை சிரிக்குமா அப்படிங்கிற மாதிரிலாம் அர்த்தத்தை எடுத்துக்கூடாது. அதற்கு நேரடியான அர்த்தம் அப்படி கிடையாது. குழந்தை சிரிப்பது அப்படிங்கிறது வீட்டுல வந்து பண வருமானம் அதிகரிக்கும், இல்ல அதிர்ஷ்டம் ஏதாவது ஒரு வழியில வரும் அப்படின்னு இருக்கு. அதற்கு குழந்தை கனவுல கண்டா குழந்தை பிறக்குமா அப்படிங்கிற அர்த்தம்லாம் கிடையாது. நேரடி பதில் கிடையாது. சில கனவுகளுக்கு வெவ்வேறு அர்த்தம் இருக்கும். இப்ப எந்தெந்த நேரத்துல காணக்கூடிய கனவு எப்படி எவ்வளவு நாட்களுக்குள் பலிக்கும் அப்படிங்கிறத முதல்ல தெரிஞ்சுக்கலாம். மாலை நேரத்துல ஆறு மணிக்கு மேல சாயந்தரம் ஆரம்பிக்குது அப்படின்னா எட்டு இருபத்தி நாலு மணிக்குள் நீங்க ஈவினிங் படுத்து தூங்கினாலும் அந்த கனவு வந்து நைட்டு எட்டு இருபத்தி நாலுக்குள் வந்து நீங்க காணக்கூடிய கனவு வந்து ஒரு வருடத்திற்குள் பலிக்கும். அடுத்தது எட்டு இருபத்தி நாலு மணியிலிருந்து இரவு எட்டு இருபத்தி நாலுல இருந்து நைட்டு வந்து பத்து நாற்பத்தி எட்டு மணிக்குள் காணக்கூடிய கனவானது மூணு மாதத்திற்குள் பலிக்கும். இரவில் தூங்கும்போது பத்து நாற்பத்தி எட்டு மணியிலிருந்து ஒன்று பன்னெண்டு மணிக்குள்ளாக, அதாவது ஒரு மணி பன்னெண்டு நிமிடத்திற்குள் நீங்க காணும் கனவானது ஒரு மாதத்திற்குள் நடக்கும். ஒரு மணி பன்னெண்டு நிமிடத்திலிருந்து அந்த நேரத்துல இருந்து விடியற்காலையில் மூணு முப்பத்தி ஆறு வரை நீங்கள் காணும் கனவானது பத்து நாட்களுக்குள் பலிக்கும். மூணு முப்பத்தி ஆறு மணியிலிருந்து ஆறு மணிக்குள் கனவு வந்தா அது உடனடியாக நடைபெறும் வாய்ப்பு இருக்கு அப்படின்னு பஞ்சாங்க சாஸ்திரத்துல சொல்லப்பட்டுள்ளது.
அதற்கு மேல ஆறு மணிக்கு மேல நீங்க காணக்கூடிய கனவு எதுவும் பலிக்காது. அது பகல் கனவோடு தொடர்புடையது. மாலை ஆறு மணிக்கு மேலதான் வரக்கூடிய கனவுக்கு இவ்வளவு நாட்களுக்குள் இது இது பலிக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டுள்ளது. கனவுகளுக்கும் நேரம் காலம் இதெல்லாம் இருக்கு. இந்தந்த நேரத்துல காணக்கூடிய கனவு தான் பலிக்கும். அதே மாதிரி இந்த கனவுக்கு இதான் அர்த்தம் அப்படின்னு நேரடி தொடர்பை ஏற்படுத்தி கொண்டு அர்த்தத்தை வந்து எடுத்துக்க கூடாது. இந்தந்த கனவுகள் வந்தா உங்களுக்கு வரக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு சில கனவுகள் வந்து கொடுக்கப்பட்டுள்ளது. இதுல நான் சொல்லக்கூடிய எந்த கனவு ஒரு கனவு வந்தாலும் சரி உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அது என்னென்ன அப்படிங்கிறத இந்த பதிவுல பார்க்கலாம். முதல்ல பசுமாடு கனவுல வந்தது அப்படின்னா, ஒரு வெள்ளை நிற பசுமாடு கனவுல வந்தது அப்படின்னா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது. அது பணமா இருக்கலாம், இல்ல திருமணமாகாதவர்களுக்கு திருமணமாகலாம், எதுவோ ஒண்ணு உங்க வீட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய நல்லது நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அதே போல குதிரை, வெள்ளை குதிரை வந்து கனவுல வந்தாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது, உங்களுக்கு ஒரு வளமான வாழ்க்கை ஏற்பட போகுது. தொழில் வேலை வாய்ப்பு இல்லாதவங்களுக்கு தொழில் அமைய போகுது, வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, அதிக லாபம் கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். அந்த வெள்ளை குதிரை ஓடுற மாதிரியோ அந்த குதிரை மேல ஏறி நீங்க சவாரி செய்யற மாதிரியோ இருந்தாலும் சரி, எந்த விதமான குதிரை வந்தாலும் குதிரைங்கிறதும் தெய்வத்தோட தொடர்புடையது. அதனால உங்களுக்கு புதிய அதிர்ஷ்ட வாய்ப்புகள் தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். அடுத்தது ஒரு பெண் மஞ்சள் நிற ஆடை அணிந்த ஒரு பெண், மங்களகரமா ஒரு அது பெண்ணா இருக்கலாம், ஒரு குழந்தையாவும் இருக்கலாம், ஒரு சுமங்கலி பெண் மஞ்சள் நிற ஆடை அணிந்து அலங்காரம் செஞ்சுக்கிட்டு வரக்கூடிய அந்த பெண்ணானது கனவுல வந்தது அப்படின்னா மிகவும் அதிர்ஷ்டமான கனவாகும். அதே போல தெய்வங்களை கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுதுன்னு அர்த்தம். தெய்வங்களை போலவே தங்க நாணயங்கள், தங்க ஆபரணங்கள், ஏதோ ஒண்ணு தங்கத்தால் இருக்கக்கூடிய பொருளை பார்த்தீங்க அப்படின்னாலும் உங்களுக்கு வந்து நிறைய அதிர்ஷ்டம் வரப்போகுது, மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகுது, சமூகத்துல நல்ல மதிப்பு உயரும் அப்படிங்கிறத தான் அது காட்டுது. மயில கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் எந்த மயிலா வேணாலும் இருக்கலாம், அதுலயும் வெள்ளை நிற மயில கனவுல கண்டீங்க அப்படின்னா மிகப்பெரிய அதிர்ஷ்டம் உங்களை தேடி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். மனசுல நிம்மதி பிறக்கும், வீட்டுல இருக்கிற கவலைகள்லாம் போகும், பொருள் வந்து சேரும். அதே போல தூக்கத்திலேயே அப்படியே நம்ம பறக்கிற மாதிரி சில பேர்லாம் கனவு காண்பாங்க, அது மிக அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. மேக கூட்டங்களுக்கு இடையில் உலா வருவதை போலெல்லாம் சிலருக்கு கனவு வரும், அது மாதிரி இருக்கிறதும் அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. புதையலை காண்பது போலவும் நல்ல பிரகாசமான ஒரு இடத்தை பார்க்குற மாதிரி, எங்கேயோ போறீங்க, ஒரு புதையலை பார்க்குறீங்க, ஒரு நல்ல வெளிச்சமா பிரகாசமா இருக்கிற இடத்த பார்க்குறீங்க அப்படின்னா அதெல்லாம் ஒரு நல்ல கனவு, உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். பெரிய பூந்தோட்டத்துக்கு நடுவுல இருக்கிற மாதிரி கனவு காண்பது, குழந்தைங்களோட அப்படியே நல்லா சந்தோஷமா பேசி சிரிச்சுக்கிட்டு இருக்கிற மாதிரி கனவு வர்றது, இது மாதிரி மனதிற்கு நிறைவு தரக்கூடிய கனவுகள் வந்தா உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டம் வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். யாரோ ஒருத்தர் டான்ஸ் ஆடுற மாதிரி கனவு கண்டீங்க, இல்ல நீங்க டான்ஸ் ஆடுற மாதிரி கனவு கண்டீங்க, குழந்தைங்க டான்ஸ் ஆடுற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா அது திருமணம் தொடர்பான விஷயங்களை குறிக்கிறக்கூடிய ஒரு கனவு. இந்த மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா வீட்டுல திருமணம் ஆகாதவங்க யாராவது இருந்தா அவங்களுக்கு விரைவில் திருமணம் நடக்க போகுது அப்படின்னு அர்த்தம். திருமணம் ஆனவர்களாக இருந்தா இந்த மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா அதிர்ஷ்ட காற்று உங்க பக்கம் வீச போவதை அது காட்டுது. அதிர்ஷ்ட கற்களை கனவுல கண்டீங்க அப்படின்னா வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும், திருமணத்துல அமைதியான மகிழ்ச்சியான வாழ்க்கை வந்து உங்களுக்கு அமைய போகுது அப்படின்னு அர்த்தம். அதே மாதிரி சூரியன், சந்திரன் இதெல்லாம் வந்து உதிப்பது போல கனவு கண்டீங்க அப்படின்னா குடும்பம் வந்து வளமானதா இருக்கும், நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்க போகுது, வேலை இல்லாத இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்க போகுது அப்படின்னு அர்த்தம். மின்னலை வந்து கனவுல கண்டீங்க அப்படின்னா பெரும் அதிர்ஷ்டம் கிடைக்க போவதா அர்த்தம். வானவில்ல கனவுல கண்டீங்க அப்படின்னாலும் அது ரொம்ப ரொம்ப நல்ல சகுனம். வானவில், இந்த மின்னல் இதெல்லாம் கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வர இருக்கக்கூடிய அதிர்ஷ்டத்தை யாராலும் தடுக்க முடியாது அப்படின்னு காட்டுது. நட்சத்திரங்கள்லாம் மேகக்கூட்டத்துக்குள்ள மறையிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா விரைவில் குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்க போவதாக அர்த்தம். உங்க வீட்டுக்கு முன்னாடி மரங்கள்லாம் பூத்து குலுங்குவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா நல்ல செய்தி வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். மரத்துல வந்து பழம்லாம் காய்ச்சிருக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களோட பிள்ளைகள், பேர பிள்ளைகளோட வாழ்க்கை வந்து சிறப்பா அமைய போகுது அப்படின்னு அர்த்தம். கல்லறை, சவப்பெட்டி இதெல்லாம் வந்து கனவுல கண்டோம் அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கவலையெல்லாம் தீரப்போகுது அப்படின்னு அர்த்தம். சவப்பெட்டியில ஒருத்தரோட உடலை வைக்கிற மாதிரி கனவு கண்டீங்க அப்படின்னா பணம் கிடைக்க போவதாக அர்த்தம். இறந்த ஒருவர் வந்து அந்த சவப்பெட்டியில இருந்து எழுவதை போல கனவு கண்டீங்க, அந்த சவப்பெட்டியில இருந்து எழுந்தாதான் அது மாதிரி ஒரு கனவு வந்தது அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் வர போவதை குறிக்குது. பாம்பு வந்து கனவுல கொத்துற மாதிரி வந்தது அப்படின்னா உங்களுக்கு நிறைய பணம் வரப்போவதை தான் அது காட்டுது. கோழி, வாத்து இதை வந்து நீங்க கொல்லுவது போல கனவு கண்டாலும் அது வந்து ஒரு அதிர்ஷ்ட கனவாதான் சொல்லப்பட்டுள்ளது. கடல் அலைகள் ஆர்ப்பரிக்காத கடலை வந்து கனவுல கண்டீங்க அப்படின்னா உங்களோட மனதுல அமைதியும் மகிழ்ச்சியும் நிறைய போகுது, ஏதோ ஒரு விதத்துல அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அந்த கடல் காட்டுது. அதே கடல் அப்படியே அலை அடிச்சுக்கிட்டு ஆர்ப்பரித்து கொண்டு இருந்தா அது நல்லதல்ல. ஆர்ப்பரிக்காத கடலை கனவுல கண்டாதான் இது நல்லது.
பெண்கள் வந்து கூட்டமா பேசி கொண்டிருப்பது போல கனவுகள்ல கண்டீங்க அப்படின்னா விரைவில் நல்ல செய்தி ஒண்ணு வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். கர்ப்பிணி பெண்ணை கனவுல கண்டோம் அப்படின்னா அளவில்லாத செல்வத்தை நீங்க பெறப்போகிறீர்கள் அப்படிங்கிறதா அது குறிக்குது. உங்களுக்கு தெரியாத இடம் ஏதோ ஒரு இடம் வந்து நெருப்பு பற்றி எரிவது போல கனவு கண்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகுது அப்படின்னு அர்த்தம். ஆனா நெருப்புனா எல்லாத்துக்குமே ஒரே பலனா அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல, நெருப்புல வேற வேற அர்த்தம் இருக்கு. நான் இது நெருப்பை பற்றி கனவு கண்டால் அப்படின்னு ஒரு தனி பதிவே போட்டிருக்கேன், அதுல பாருங்க. ஆனா நெருப்பு வந்து ஒரு இடத்துல பற்றி எரிகிறது போல கனவு கண்டீங்க அப்படின்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை தான் கொண்டு வரப்போகிறது அப்படின்னு அர்த்தம். இது போல வேறு தகவலுடன் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.